8 வருஷம் கழிச்சு படிப்பு முடிச்சுட்டு தான் ஊருக்கு திரும்பி வந்த தேவாக்கு ஒரு பொண்ணு பார்த்த உடனே பிடிச்சி போகுது. அந்த பொண்ணோட பேர் கேட்டால் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவள் அங்கேருந்து பயந்துட்டு ஓடுறா. அப்போ அவளோட கொலுசு அங்கே மிஸ் ஆயிடுது. ஸோ தன்னோட ஆளோட கொலுசு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா எடுத்து வச்சுக்கிறான். ஊருக்குள்ள பயங்கரமா அராஜகம் நடக்குது. இதெல்லாம் பார்த்து ரொம்ப கோவப்படுறான். இதெல்லாம் யாரும் தட்டி கேட்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி அவன் கோவத்துல கொந்தளிக்க ஊருக்குள்ள தட்டி கேட்க ஆள் வந்துட்டான் அப்படின்னு சொல்லி வில்லன் கிட்ட சொன்ன உடனே யாரா அது அப்படின்னு பார்த்தா என் தம்பி தான், அதனால தான் வேற யாருக்கு இவ்வளோ தைரியம் அப்படின்னு சொல்ல, என்ன இதெல்லாம் பண்றேன் உனக்கு தப்பா தெரியலன்னா அதெல்லாம் நீ பார்க்காத உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்க மாமா பொண்ணு அப்படின்னு சொல்லி பவானி ஆசையா வந்து தேவா பின்னாடி இருக்க, நம்ம இப்படி சத்தாயிக்கிறாங்க, மாமா பொண்ணு தானே உன் மேல ரொம்ப ஆசை அதனால தான் அப்படின்னு சொல்லி இங்க அப்பா கேட்கறாரு. இங்க உன் கொலுசு அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கிட்ட போய் தேடி எடுத்துட்டு வானா, அதே இடத்துல போய் தேட அது ஹீரோ கையில தான் இருக்கு, என் கொலுசு கொடுங்க அப்படின்னா உன் பேர் சொல்லி நீ எங்க இருக்கிறேன்னு சொல்லி அப்பதான் தருவேன் அப்படின்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி ஓட தேவா பொண்ணு ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு அவளோட வீடு கண்டுபிடிச்சிட்டு நைட்டுக்கு நைஸா போயிட்டு பேச ட்ரை பண்றா. உன் பேர் சொல்லுன்னா அதெல்லாம் சொல்ல முடியாது போங்க அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுறா. வாத்தியார் வில்லனோட அராஜகம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி அதை தடுக்க போலீஸ் கூப்பிட்டு வர போலீஸை கொஞ்சம் கூட மதிக்காம போயிடுறான் வில்லன். ஸோ போலீஸ் பயங்கரமா கூப்பிட்டு உங்களோட சுதந்திரத்துக்காக நீங்க தான் போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்க தேவ பயங்கரமா கூப்பிடுறான், அண்ணங்க இப்படி இருக்கிறானே அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது. மறுபடியும் அந்த பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு நீ யாரும் உன் பேர் சொல்லு, இல்லைன்னா உங்க அப்பாவை கூப்பிடு அப்படின்னு போயிட்டு வாய மூடிட்டு சைலண்டா இரு, ஏன் இப்படி பண்றேன்னா உன் பேர் சொல்லு அப்படின்னு என் பேர் பாரதி அப்படின்னு சொல்ல, சரி என் கொலுசு கொடுங்க அப்படின்னா என்ன லவ் பண்றேன்னு சொல்லு அப்பதான் நான் வந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வகை வகையாக கற்றுக் கொடுக்க அந்த பொண்ணு அழுதுட்டே சொல்ல, அட பைத்தியம் இப்படிலாம் சொல்லக்கூடாது, நல்லா அன்பா சொல்லு அப்படின்னு சொல்ல அவன் இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல அவங்க அப்பாவை கூப்பிடுறேன் அப்படின்னு அவன் வாய மூடுறதுக்கு இந்த மாதிரி பண்ண அவன் சந்தோஷத்துல நாளைக்கு நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவா அங்கிருந்து போயிட்டான். இங்கே அந்த வாத்தியார் தொல்லை தாங்க முடியல, வாத்தியார் போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்க வேலைக்காரன் போயிட்டு சொல்லிடுறான் வாத்தியார் கிட்ட, நீங்க எல்லாரும் ஓடிடுங்க இங்கேருந்து அப்படின்னு சொல்லி கரெக்டாக ஓடுறப்ப ஆளுங்களும் வந்துடுறாங்க. இவங்களை எப்படியோ காப்பாற்றி ஊர் மக்கள் வந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. இவர் மட்டும் என்ன பண்றாருன்னா கையில வெடி வச்சுட்டு வில்லன்களே சாவடிச்சு அவரும் செத்து போயிடுறாரு. இந்த விஷயம் வில்லனுக்கு தெரிய தேவாக்கும் தெரிஞ்சு போது அவங்க எல்லாருமே வந்து ஃபேமிலியோட செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி தன் காதலி செத்துட்டா அப்படின்னு சொல்லி மனசு உடஞ்சு போய் வீட்டை போய் பார்த்தா வீடே வந்து நாசமாயிட்டு இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தாக்கா பாரதியோட அண்ணன் பையன் பார்க்கறான். அவனை பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷம், நீங்களா நல்லா தான் இருக்கிறீங்களா, அவரோட இருக்கிறீங்களா, அத்தையை பார்க்கணும் அப்படின்னா அந்த பையன் பிளான் பண்ணி அவங்க அத்தையை வந்து கூப்பிட்டு வரா. கூப்பிட்டு வர ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா மீட் பண்ணிக்கிறாங்க. இப்போ அவங்க அப்பா வந்துடுறாங்க. மாமா போலாம் அப்படின்றப்ப கரெக்டாக தேவா போயிட்டு எப்படி சார் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேச கையில் இருக்கிற கொலுசு பார்த்து தன் பொண்ணோட அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு பொண்ணு பிடிச்சி பயங்கரமா திட்டுறாரு. நம்ம இருக்கிற நிலைமைக்கு நீ இதெல்லாம் பண்றது சரியா அப்படின்றப்ப தேவா அந்த இடத்துக்கு வந்துட்டு தன்னோட உண்மையான காதலை வந்து அவருக்கு புரிய வைக்க ட்ரை பண்றான். உண்மையா லவ் பண்றவங்கிட்ட எல்லாமே இருக்கு, ஆனால் நான் அவங்கள மாதிரி எல்லாம் கிடையாது அப்படின்றப்போ இங்க பார்ப்பா உங்க குடும்பத்துக்கும் எங்க குடும்பத்துக்கும் ஆகாதுன்னா எங்க அம்மா வந்து பொண்ணு கிட்ட என்ன பண்ணுவீங்கன்னா ஒத்துக்கிறேன் அப்படின்னா அவங்க அம்மா கிட்ட போய் சொல்ல அவங்க அம்மா ஒத்துக்கிறாங்க. இப்போ மாமங்கார என்ன சொல்ல மாட்டேன், நீ என் பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னா வில்லன் என்ன சொல்றேன், நீ கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லை நான் வேற பொண்ணை லவ் பண்ற பாரதியா அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அம்மா சொல்றாங்க கட்டி வச்சிடலாம்ப்பா அப்படின்னு அம்மா கூட பார்க்காம கை எடுத்துட்டான். அதை பத்தி தேவாக்கு பயங்கரமா கோவம் வருது. நீ இதுக்கப்புறம் வந்து உனக்கு வில்லன் நான் தான், வேற யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கூப்பிட்டு அந்த இடத்துல இருந்து போயிட்டான். இப்போ அவங்கள தீர்த்து கட்டணும் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு பண்றாங்க. அதுக்குள்ள அவங்க அம்மா வந்து இங்க கல்யாணம் ஃபிக்ஸ் பண்றாங்க. ஆனால் தேவா என்ன சொல்றாங்கன்னா இப்போ நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், உங்க சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல வில்லன் ஆளுங்க வந்து எந்த இடத்துல இருக்காங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ வெடி போட்டு இந்த மாதிரி எல்லாரையும் கொல்றாங்க. ஹீரோயினும் கூப்பிட்டு வந்துடுறாங்க. தேவாவையும் பிடிச்சிட்டு வந்து அடிக்கிறாங்க. இப்போ பவானி வரா ஹீரோயினை பார்க்கறதுக்கு, அதாவது பாரதியை பார்க்க, நீங்க என்ன தப்பிச்சு போயிட்டு தேவாவை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருன்னு சொல்லி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க ரெண்டு பேரும். பாரதி அங்கிருந்து தப்பிச்சு போயிடுறா. இங்க வில்லன் பார்க்குறப்போ கரெக்டாக பாரதி இடத்துல மாமங்கார பொண்ணு இருக்கு. இது என் பொண்ணுடா விடுறானா, எவ இருந்தா எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி அவன் பொண்ணை வந்து பிடிச்சி நாஸ்தி பண்ணிடுறான். இவ்வளவு அதை தாங்க முடியாம ஸ்பாட்லேயே அவங்க அப்பா கண்ணு முன்னாடி செத்து போயிடுறா. இதுக்கு மேல வில்லனை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி தட்டி கேட்க ஊரே சேர்ந்து வராங்க. அம்மன் கூட பார்க்காம அவன் கொன்னுறான். இப்போ தேவா அவனை அடிச்சு எடுத்துன்னு வந்து இந்த இடத்துல நிக்க வச்சு யார் அவனுக்கு தண்டனை கொடுக்குறது அப்படின்னு பார்த்தா மொட்டை மாமா தான் வந்து தண்டனை கொடுக்குறான். ஊருக்கு விடுதலையும் கிடைச்சிடுச்சு, தேவாவோட காதலும் ஜெயிச்சிடுச்சு. Happy ending.